இங்கே கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக மார்கழி மாதம் பல தொந்தரவு அப்படின்னா, இந்த தை வந்தாச்சுனாலே இந்த கவுண்டமணி சொல்கிற மாதிரி சோ ஃபோன் எடுத்தால் நச்சு நச்சுன்னு டைவர்ஸ் கேஸ் எல்லாம் நம்மகிட்ட வருது பாருங்க. அந்த மாதிரி தை மாதம் வந்தாங்கன்னா இந்த எழுத்தாளர் தொல்லை தாங்க முடியாது. ஃபேஸ்புக்கை திறந்தா என்ற புக்கை வாங்கு, உன்ற புக்கை வாங்கு, அதை வாங்கு, இதை வாங்கு, அந்த அவங்க இப்போ எங்கே பயந்து அந்த பக்கம் எழுத்தாளர் தான் தப்பிச்சு ஓடலாம்னு தான் தோணுது. அந்த அளவுக்கான ஒரு டார்ச்சர்களை தான் இருந்துகிட்டு இருந்தோம். நண்பர்களே, எனக்கு இந்த அவை அடக்கம்ங்கிறலாம் இல்லை தெரியாது. இன்னொன்று குறிப்பாக இந்த அவை நாகரிகம்பாங்களே, அது சுத்தமாக வராது. இப்போ என் நண்பன் அரவிந்த் சிவா வந்து நான் வாடா போடான்னு தான் பேசி பழக்கம். அவன் இன்னொரு மகன் தான் எனக்கும். அதனால் நான் அவனை செல்லமாக எப்பவுமே கூட என்றா ஸ்பீல்பர்க்கு என்ன பண்ணிட்டு இருக்காம, போனை போட்டாலே ஸ்பீல்பர்க் என்ன பண்ணிகிட்டு இருக்காம அந்த மாதிரி. ஆனால் பார்த்தா அடக்க ஒடுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அத்தனை குசும்பங்க அவன், அத்தனை குசுமே. இதே வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி 8 வருஷம் முன்னாடி நம்ம விசாரணை பட விழாவில் பேசும்போது நம்ம தம்பி தோழன் வெற்றிமாறன் சொன்னேன், டேய் இவனுங்களாம் நம்ப முடியாடா, உலக cinema உலக cinema ன்னு கூப்பிட்டு போவான், மிகச்சிறந்த படமா பல்கேரியா படமா, அது பல்லு விளக்குறதே 10 நிமிஷம் காட்டிகிட்டு இருப்பான், என்னால் முடியாது. உடனே அந்த நிகழ்ச்சியில் பேசின எஸ்ரா என்ன எஸ்ரா மிஷின்னு, தோழர் நீங்கள் உலக படங்களை பற்றி அப்படி தவறாக பேசாதீங்க, அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னு நான் சொன்னேன். தலைவா நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசினேன், ஆனால் நான் இப்படி பேசுகிறேன், நாங்கள் தான் வந்து கோவையில் நாய்வால் திரைப்பட இயக்கம்னு வச்சு மாற்று சினிமாவுக்கான நட்புகளை ஊக்குவிப்பதும் இளம் இயக்குநர்களை வந்து கொண்டாடுவதுமாக தான் இருக்கும். ஆக ஒரு இதுக்காக சொல்கிறேன் நான், இந்த கமெண்ட்டை இந்த படத்துக்கு ஒருத்தன் போடுறான் எடுத்து ஒரு நண்பன், ஏய் என்னடா பல்லு விளக்குறதே 10 நிமிஷம் காட்டுற பல்கேரியா படம் மாதிரி இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்கான்னு. என்ன ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல நம்ம மனித மனம் வந்து அப்படி டியூன் ஆயிடுச்சு. ஒரு டிவி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா 3 நிமிஷத்துக்குள்ளே ஒரு சேனலில் மைண்ட் நிற்கிறது இல்லை, அது டஸ்க்கு டஸ்க்கு டஸ்க்குன்னு மாற்றிட்டு இருக்கிறது. இது வந்து ஓஷோ ஒரு இடத்துல சொல்லுவார், நம்ம எதையுமே ஆழ்ந்த உள்ளுணர்வோடு ஒன்று பண்ணுறதில்ல. பல்லு விளக்குறப்ப குளிக்கணுமே, அடுத்தது குளிக்கணுமே குளிக்கணுமே, அடுத்து குளிச்சிருக்க அப்போ என்ன டிஃபனு, அது சாப்பிட்லாம் போய் சாப்பிடலாம், இல்லை இருந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிடலாமா? அப்போ டிஃபன் சாப்பிட்றப்போ ஆஃபீஸ்க்கு இப்போ எந்த கரெக்டாக இப்போ எத்தனை மணிக்கு போனால் சரியாக இருக்கும். ஆக குளிக்கிறத குளிப்பதை உணர்ந்து குளிக்கிறதில்ல, சாப்பிட்றது உணர்ந்து சாப்பிட்றதில்ல. அது ஒன்று இருக்கப்போ இன்னொன்று நோக்கி மைண்டு அப்படி ஜம்ப் ஆகிட்ட போது இது மனித மனம் இப்படி பழக்கப்பட்டுச்சு. ஆக இப்போ தம்பி வினோத்ராஜோடைய படத்தை பார்க்கணுன்னா அதற்கான ஒரு தயாரிப்பு தேவைப்படுது. நம்ம ஒன்று அந்த ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒன்றும் நம்ம போருக்கெல்லாம் போக போகல, வெட்டியாக தான் இருக்க போகிறோம்.
அது என்ன அப்படி ஒரு அவசரம் மனசுக்கு? பார்ப்போமே என்ன நடக்கிறத பார்ப்போமே, அவன் போகிற நடக்கணும். அந்த படத்தில் அந்த நடக்கனூடாக ஒரு கதையை சொல்லாமல் சொல்லிட்டு போகிறான் தம்பி வினோத். அந்த படத்தில் இருக்கிற எல்லா ஆண்களும் வெட்டி பயலாக இருக்கான். ஒன்று சரக்கடிக்கிறவனாக இருக்கான், இல்லைன்னா பொண்டாட்டி டார்ச்சர் பண்ணவனா இருக்கான், இல்லை மட்ட மத்தியானத்தில் வெயிலில் சீட்டாடிட்டு இருக்கவனா இருக்கான் மண்டபத்தில் உட்காந்து. இதுக்காக வந்து அவர் வசனமெல்லாம் வைக்கல. ஆனால் அவனோடு நாம் சேர்ந்து நாமும் பயணித்தால் அதுக்குள்ளே இருக்கிற அந்த உலகத்தையும் பல கதைகளையும் தெரிஞ்சிருப்போம். உண்மையிலே வந்து koozhangal வந்து நான் அது ஒரு வாழ்க்கையாக தான் நான் பார்க்குறேன் அந்த படத்தை. அது ஒரு வாழ்க்கையே சொல்லுது. ஒரு அந்த 1.25 மணி நேரத்தில் அப்படிப்பட்ட அவ்வளோ வெள்ளந்தியான அற்புதமான மனிதர்களையும் ஒவ்வொரு இதுலேயும் சொல்லிட்டு போவோம். அப்படி என்னென்னா இந்த இதை பொறுத்தவரை வினோத்ராஜ் ஒரு மகத்தான ஒரு படைப்பை கொடுத்துருக்காரு, வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அதை வர அந்த கருத்தடையானாகட்டும், அந்த செல்லப்பாண்டி ஆகட்டும், அந்த பொடியன் விளையாட்டு காட்டியிருக்கானுங்க மனுஷனுக்கு. ஒரு ஹீரோன்னா அது என்ன, இவன் படத்தினோட எதிர்நாயகனாக தான் இருக்கான். ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ ஒரு இருக்கு. ஆனால் இந்த படத்தில் ஒரே ஒரு குறை, என்னால் மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம் ஒன்று இருக்குன்னா, இவர் வினோத்ராஜ் பண்ண ஒரு பெரிய தப்பு, ஒரு செய்ய மறந்த விஷயம் என்னென்னா, அரிட்டாப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தை காமிச்சு அவ்வளவு துல்லியமாக காமிச்ச ஒரு மனிதன் ஏன் எங்கள் மணிரத்னம் மாதிரி மாங்குடி கிராமம்னு ஒரு சப்டைட்டில் போடாமல் விட்டீங்க? நீங்கள் அதை போட்டிருந்தா ஒரு கிராமத்தை நாங்கள் தெரிஞ்சிருப்போம். நீங்கள் பாட்டுக்கு சப்டைட்டிலே போடாமல் படம் எடுத்திருக்கீங்க. அது ஒன்று தான் என்னோட இது. அதே மாதிரி தம்பி அரவிந்த் சிவா இருக்கானே, இவனுக்காக நான் ஒரு புக் எழுத போகிறேன். இவன்கிட்ட நான் பட்ட பாடு. இந்த புக்கு வந்து 8 மாதமாக இருக்குமா, ஒரு வருஷமாக இருக்கும் நீங்கள். அது வருது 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 வர்ற மாதிரி காணும். அப்புறம் நம்ம தோழர் ராம் தான் பொருத்தமான மனிதர். தலைவனுக்கு ஃபோனை போட்டு ராம் எப்படியாவதுன்னா, தோழர் உங்களுக்கு தெரியுமில்லன்னு சொல். உண்மையிலே ராம் ஒரே நேரத்தில் 2 படம் எடுத்துகிட்டு இருக்கிறார். அவர் இந்த படத்துக்காக அவ்வளோ உழைப்பையும் அவர் ஆதரவையும் கொடுத்த ஒரு மனிதன். அவருக்கு ஆசை அது எழுதணும்னு. ஆனால் அந்த மனிதன் ஒரே நேரத்தில் 2 படங்களுக்கான வேலைகள், கோவையும் கூட வந்தார். அந்த ஷூட்டிங் மத்தியில் தான் நானும் அவர் செஞ்சுக்கிட்டோம். அவ்வளோ பணிகளுக்கு மத்தியில் இருக்கான். அப்புறம் சொன்னேன், ராம் ஒன்றும் இல்லை, 30ஆம் தேதி வரைக்கும் பார்க்குறோம், ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா பண்ணிடுவோம், இல்லைன்னா அணிந்துரை இல்லாமல் வந்துட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணி அது வந்துச்சு. அதுவே ஒரு 5-6 மாதம் இருக்குமா, 5-6 மாதம் இருக்கும். அப்புறம் என்னன்னா இவனுக்கிட்ட இந்த அரவிந்த் சிவா மாதிரி ஆளுங்க இந்த 2K kids கிட்ட சிக்கிட்டு நம்ம அப்புறம் விளையாடுறதுக்கு நம்மளுக்கு தமிழே மறந்து போயிடும் போல் இருக்குது. இவன் எதுக்குடா ஒரு வரியில் ஒரு 300 கமா போடுறான்னு எனக்கு ஒரே பயம். கமா கமா கமான்னு இந்த அந்த டிடிபி அந்த டிசைன் பண்ணுறவர், ஏங்க இது என்னங்க இந்த கமாவுக்கு இவருக்கு என்னங்க பிரச்சனை, நினச்ச பக்கமெல்லாம் கமா. இப்போ வினோத்ராஜும் நானும் சென்று கொண்டிருந்தோன்னா இன்னும் வந்துச்சுன்னா கமா வேண்டாங்கிறது இப்போ கற்றுக்கிட்டது நானும்.
அப்படி ஒரு இது. அதில் நம்ம தலைவன் எழுதுகிறான், ஒரு பாஸ்டில் ஓனாய்க்கிட்ட தப்பிச்சு ஒரு ஆட்டுக்குட்டி வர கதையை எழுதுகிற. அப்படி அந்த மிஸ்கின் கிட்ட தப்பிச்சு வந்த ராத்திரியில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு, நான் ஓடி வருவதற்கு இன்னொரு காரணம் இருந்தது. நாளை என் காதலி வருவதால் நான் அந்த இதில் ஓடினான். எனக்கு புரியல, இவன் ஒரு பாஸ்டான ஒரு விஷயத்தை சொல்கிறான், கடந்த காலத்தில் ஒன்று. இது இப்போ சொல்லிகிட்டு இருக்கான் ப்ரெசண்ட்டில், நாளை என் காதலி வருவதால் போட்டிருக்கானே, ஒருவேளை எனக்கு tamil தெரியலையா இல்லை இவனுக்கு தெரியலையா? மண்டு டே அரவிந்த் என்னடானா அது ஒன்றும் இல்லை, இதுதான் விஷயம், சரி விடு. அந்த அப்புறம் இன்னொரு சில வழக்கு வட்டார வழக்கில் சொல்கிற விஷயங்கள் வந்து எனக்கு தெரியல. அந்த கேமரா அமர்ந்துச்சு அமர்ந்துச்சுன்னு போடுறான், அமர்ந்து அமர்த்தினன்னு. இது அந்த தென் மாவட்டத்துக்கு வந்து அந்த அமர்ந்துருச்சு அப்படின்னு மதுரையா அமர்ந்துச்சுன்னு ஐயா அப்போ நம்மளுக்கு தெரியல, அப்போ தெரியாத விஷயம். அப்போ இப்போ இவன் மூலமாக ஒன்று கற்றுக்கிட்டேன். அப்போ அமர்ந்துருச்சுன்னா இப்போ கேமரா ஆஃப் ஆகிடுச்சு, அப்படி வேலை செய்யாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது அவன்ட்டு. ஏற்கனவே இன்னொரு என் நண்பன் இவங்கிட்ட இந்த பாட்டுனா இதுக்கு முன்னாடி இந்த இனியன் ஒருத்தன் நம்ம நண்பன் போட்டான், விடுபட்டவர்கள்னு ஒரு புத்தகம். அப்புறம் அந்த புக்குக்கு பார்த்தா எனக்கு அங்கே அதை படிச்சுன்னு தமிழே மறந்துடும் போல ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு வந்து நம்மளுக்கு தெரியலையா tamil, இல்லை இவர்கிட்ட பிரச்சனை சொல்லி ஒரு தமிழாசிரியர்கிட்ட கொடுத்து இதை அப்படி கொஞ்சம் செப் பண்ணிட்டு கொடுங்கன்னு அவர் அந்த புக்கை கொடுத்து முடிச்சுட்டு இப்போ எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு 3 மாதம் செத்தே போயிட்டார். ஆக என்னன்னா அந்த மாதிரி இதில் ஒரு இடத்துல வந்து இவன் ஏதோ புனைவாக எழுதுறான் போல இருக்குன்னு அமர்த்தினான் மாதிரி அமர்த்திருந்தின் மாதிரின்ட்டு அந்த நீல பல்பை அப்படின்னு போட்டிருந்தான். ஓ, அந்த அரிட்டாப்பட்டியில் அந்த வீட்டில் வந்து ஒரு நீளமான பல்புனா டியூப்லைட்டை விட கொஞ்சம் நீளமாக இருக்கும் போல் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஏண்டா அந்த பல்பு என்னன்ற சொல்லுவாங்க அந்த நீல பல்புனா தலை ஐயா அது நீல பல்பு இல்லையா, ப்ளூ கலர் நீலம். அடே ஏன்டா டே நான் ஒரு கற்பனைக்குள்ளே பூந்து அந்த அந்த இது வந்து அப்படி என்னன்னா இது இவன் மட்டும் பண்ணுற தப்பில்ல, அவன் வந்து சிக்குன இடமே எங்களை மாதிரி மூடர் கொடுத்துக்கிட்டு தான். நாங்களும் ஒரு பெரிய புத்திசாலிகள் இல்லை, இதை விட தமாஸ் கேஸுக்கு தான். அப்படியே பார்த்தா புக்கெல்லாம் முடிச்சு டிசைன்லாம் முடிச்சுங்க, நாளைக்கு மயில் பிரிண்ட் அனுப்பிடலாமா ஐயா? அந்த தமிழ்ச்செல்வனோட அணிந்துரை ப்ரூஃப் பார்த்துட்டிங்களா? டே பிரிண்ட்டுக்கு போதுங்கிற தமிழ்ச்செல்வன் அணிந்துரை கொடுத்ததே எனக்கு தெரியாத இடம். அவர் 8 மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டாராம். அடங்க அப்பா, 8 மாதத்துக்கு முன்னாடி வந்து அதை என் மகன் புத்திசாலி, அவன் பத்திரமா அவன் மொபைல் வச்சுருந்துருக்கான். டே சாமி அதை கொஞ்சம் அனுப்புடா அப்படின்னா தமிழ்ச்செல்வன் எல்லாம் எழுந்தே எழுதியிருக்கிறார், இந்த படம் வந்து மக்கள் பார்வைக்கு வந்தால் மிகவும் சிறப்பாகலாம் இருக்கும்னு. அந்த படம் வந்து அது சோனியில் ஓடிட்டுருக்குது.
அப்புறம் தமிழ்ச்செல்வனுக்கே தெரியாமல் ஒரு கத்திரியை போட்டோம். அந்த அந்த சென்டென்ஸை தூக்கிட்டு என்னடா தமிழ்ச்செல்வன் படம் பார்க்கல நினச்சிக்குவானுங்களே அப்படி ஒரு இது. அப்புறம் எல்லாம் முடிஞ்சுது. ஏன் அது நம்ம தோழர் ராம் தான் சொல்லுவார் டேரக்டர், ஒன்றும் இல்லை தோழர், இவங்க ஏன் அந்த மூடர் கூடம்னு ஒரு படம் எடுத்தாங்க, அதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் அறையில் ஒரு 2 CCTV camera வச்சா போட 5 மூடர் கூட எடுக்கலாம். ஏன்னா நாங்கள் எல்லாமே ஒரு மாதிரி கேனைன்களாக தான் சுற்றுவோம். அது அது அறையோட ஸ்பெஷாலிட்டின்னு வைங்களேன். அந்த இதெல்லாம் முடிஞ்சு பூவோடு சேர்ந்த நாரும் மணக்குங்கிற மாதிரி நாங்கள் மட்டும் இருந்தால் பத்தான்ட்டு இந்த புக்கை பிரிண்ட் பண்ணுறதுக்கு வானம் பதிப்போம் பைய மணிகண்டனுக்கு அனுப்பணும். அந்த புக்கை வாங்கினா தயவுசெய்து பாருங்கள். அந்த காலத்தில் அந்த பலான புக்கு வருது இல்லையா, அதுக்கு மட்டும்தான் அட்ரஸ் போட மாட்டான். இவரும் அட்ரஸ் போடாமல் பிரிண்ட் பண்ணியிருக்காருங்க அதை. இனி அது ஒருவேளை எங்கள் கூட சேர்ந்து அவர் இப்படி ஆகிட்டாரான்னு தெரியல. அவ்வளவு ஒரு அட்டகாசமான பிரிண்டிங்கு, அச்சு நேர்த்தியான அச்சு. பார்த்தா அந்த வானம் பதிப்பதுக்கு மட்டும் இருக்காது, பேர் மட்டும் இருக்காது. என்னென்னா அப்புறம் இல்லை ஒரு நல்லா எழுதியிருப்பான் அரவிந்த். அந்த மாடுகளை வந்து மொத்தமாக கூப்பிட்டு வரணும், அது கடந்து போகிற மாதிரி காட்சி எடுக்கணும் வினோத்து. அப்புறம் இவங்க ஏதோ ஒரு ஆளை பிடிச்சி மாடுகளை கூப்பிட்டு வந்திருக்காங்க ஏற்பாடு பண்ணி. அதுக்கு மாடுக்கு வந்திருக்குது. கமான் ஸ்டார்ட் கேமரா ரோல் ஒன்று, ஒரு மாடு தெக்க போகுது, ஒரு மாடு வடக்க போகுது. அடே அந்த மணி ஆட்டிகிட்டே மொத்தமாக வரணுமாடா மாடுக அப்படின்னா. அதுக்கப்புறம் அரவிந்த் கூப்பிட்டு கேட்டிருக்கான், ஐயா என்ன பிரச்சனை? இல்லைங்க, 2 வெவ்வேறு குடும்பத்தை சேர்ந்த மாடுகள், அது இதே வேறு, ஒரே குடும்பத்தில் பிறந்தா தான் ஒட்டுக்கா வரும். அப்போ தான் இவனுக்கு அந்த விஞ்ஞான அறிவு பட்டிருக்குது. அப்புறம் வினோத்ராஜ் கெட்ட வார்த்தை பேசாமல் என்ன வார்த்தை பேசுவார்? அப்போ அரிட்டாப்பட்டி மேலே காதை மூட வேண்டியதான், வேறு வழி இல்லை. அப்படி எனக்கு இந்த மாடுங்கிறப்ப என் தானே தலைவன் கவுண்டமணி ஞாபகம் வருது. அவர் ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தாராமா, யார் பேரை சொன்னாலும் ஊர் பேரை சொன்னாலும் கூட ஆள் பேரை சொல்ல மாட்டேன். அவர் பெரிய ஹீரோ, ஆனால் அவர் நடிப்புன்னா ரொம்ப கஷ்டம். அவர் படத்தில் ஷூட்டிங் லேட் ஆகிட்டே இருந்திருக்கு. காலையில் 8 ஆகுது, 9 ஆகுது, 10 ஆகுது, 11 ஆகியும் கேமராவில் ஷூட்டிங் பண்ணல. கவுண்டமணி வெளியே வந்து, ஏப்பா என்னப்பா என்ன ஷூட்டிங் ஆரம்பிக்கல? ஐயா அது ஒன்றும் இல்லையா, அந்த கிராமத்திலேருந்து 2 மாடுகளை கூப்பிட்டு வரணும், அந்த மாடுகளை கூப்பிட்டு வர்றதுக்கு மாதிரி தான் காட்சி. ஆனால் அந்த மாடு வந்துடுச்சியா, அந்த சலங்கை மாட்டில் கட்டுற சலங்கை மட்டும் இல்லையா? ஓ அப்படியா, இப்போ என்ன நடக்குது? இல்லையா அந்த சலங்கை மட்டும் வந்தால் போதியா? ஓ சலங்கை வந்தால் போதும், இந்த பாண்டியனுக்கு நடிப்பு தான் வந்துருச்சு அப்படின்னாராமா. அது எந்த பாண்டியன் நானும் சொல்ல மாட்டேன், நீங்களும் கேட்காதீங்க. அப்புறம் அடுத்த காட்சியா, அடுத்தது என்ன அடுத்த சாட்டுன்னு இருக்கிறார் கவுண்டமணி அந்த ஹீரோவை காமிச்சு இந்த மரத்தை இந்த மரத்தில் வச்சு அடிக்கிற சீன் என்னாராமா.
அப்படி எனக்கு இந்த இதுன்ன உடனே அவன் மாட்டை பற்றி எழுதணும்னு எனக்கு தலைவன் கவுண்டமணி ஞாபகத்துக்கு போச்சு. இதில் என்னென்னா, அந்த கருத்தடையான வந்து வினோத் குழு வினோத் தேர்ந்தெடுத்திருக்கு இல்லையா, அவன் தான் நடிகன். ஐயா மகேந்திரன் சொல்வார், நடிப்பு என்பது நடிப்பது தெரியாமல் இருப்பது தான் நடிப்பு. சும்மா என்ன பாரு என்ன பாருன்னு எல்லா இதுலேயும் ஸ்க்ரீன்லேயே முழுக்க வரதான் நடிப்புன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அது லுக் அட் மீ பர்ஃபார்மன்ஸ் பார் ஐயா மகேந்திரன் டேரக்டர் சொல்லும்போது. நான் கிண்டல் பண்ணிட்டுருப்பேன். நம்ம கமலை பற்றி பேச கூட தசாவதாரத்தில் நல்ல வேலைப்பா ஒரு அசினா கூட நடிக்காம விட்டார், தப்பிச்சுது அந்த இதுன்னு. ஏன்னா அந்த ஒரு கேரக்டர் தான் மிச்சம் வச்சுருப்பேன், அந்த ஹீரோயின் கேரக்டர் மட்டும். பாக்கி எல்லாம் எனக்கு அந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும் போண்டா விற்கணும் கூட கமலா மாதிரியே இருந்தான். என்னடா இது நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டுமான். ஆக இந்த நிகழ்ச்சியில் ஒன்று நாங்கள் ஒன்றே ஒன்று முடிவு பண்ணோம். தோழர்களோட பேசும்போது, பொதுவாக லேகியம் விற்கிறனோட மோசமானவனாக எழுத்தாளன் இருக்கான். இவனுக்கிட்ட தப்பிக்கிறது பெரும்பாடாக இருக்குது. இந்த ஒரு புத்தக கண்காட்சி புத்தக வெளியீடுனாலே அதில் யாராவது ஷாக் வேல்யூவாக பேசக்கூடிய ஆளை கூப்பிட்டு இந்த மேடையில் ஒரு பஞ்சாயத்தை கிளப்பி அது நாளைக்கு யூடியூப் சேனலில் வந்து அது மூலமாக ப்ரொமோஷன் வந்து ஒரு 300 புக் விற்கணும். அது ஐயோ அப்பா சாமி சல்மாலாம் படாத பாடுபட்டிருக்கேன். அவன் இந்த பிரச்சனை இப்போ இஷ்யூவாக வேணும்ட்டே ஒன்று உருவாக்காம ஆட்கள் இல்லாமல் எளிய நல்ல மனிதர்களாக இருக்கணும். கூப்பிட்டுருக்கெல்லாம் பாருங்கள், எதுவுமே விளங்காது கஸ். இல்லை இல்லை சார் சொல்கிறேன்னா, இப்போ சல்மா எடுத்துக்கோங்க. சல்மா சொல்லுவேன், அது ஒரு பொழைக்க தெரியாத பொம்பளைங்க மேனான். பார்த்தா அவங்க அரசியல் இருக்காங்க, அதெல்லாம் உண்மைதாங்க. உலகத்திலேயே தான் ஆதரிக்கிற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அவன் ஊரை காலி பண்ணிட்டு தலைநகருக்கு வருவான். இந்த மனுஷி இப்போ காலி பண்ணிட்டு ஊருக்கு போயிருக்குது. இப்போ திருச்சிக்கு அந்த பக்கம் அந்த அத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்காங்க. எப்படி அது அதுதான் அந்த மாதிரி இதுங்கிறதான். நாங்கள் அதே மாதிரி தலைவன் கவிதா பாரதி, அது சொல்லிக்க வேணாம். அவர் படம் எடுக்கிறாரோ, எவனா ஒரு நல்ல படம் எடுத்தானா ஒரு நல்ல முயற்சியாக உடனடியாக அதை கஞ்சத்தனம் இல்லாமல் புகழ்ந்து அவனை பாராட்டி அந்த இளைஞனை எப்படியாவது முன்னாடி கொண்டு வரணும்னு நினைப்பார். என்னை தண்ணி குடிச்சுக்கணும். அப்புறம் தமிழ்ச்செல்வன் குடும்பத் தலைவர் பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவர் எந்த மாதிரி ஜாம்பவான் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அவர் இருக்கிற இடமே அவருக்கே தெரியாது, அந்த மாதிரி உட்காந்துட்டு போகிறா. கவிதா பாரதிக்கு நம்மளுக்கு பொலிட்டிக்கலாகவே ஏகப்பட்ட ஒரே அலைவரிசையில் ஓடுவோன்னு வைங்க. அது அதே மாதிரி தீபா வந்து இன்றைக்கி கூப்பிட்றப்ப என்னன்னாங்க, ஐயையோ தோழர் நீங்கள் கூப்பிட்ற நாள் என்ன தேதி? 6ஆம் தேதிங்க. நான் அன்றைக்கி திருவண்ணாமலை இருக்கணுங்க. என்ன தீபங்க அன்றைக்கி இல்லை, ஏதோ என்ன ஊடாட்டம் தாலாட்டுன்னு என்னமோ அது என்னங்க என்னமோ அந்த இவர் நம்ம தம்பி பவாச்சலத்துறை ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாராமா. குண்டாச்சா உண்டாட்டு உண்டாட்டு நடக்குது, அதுக்கு போகணும். ஐயோ அப்போ சரி, இந்த மனுஷன் இந்த ஒரு 30 பேர் இருக்கிற கூட்டத்துக்கு வரதை விட அங்கே போனால் நல்லா இருக்கும். சரி, இன்னொன்று பத்தாத்துக்கு வாழும் ராமகோபாலில் இருக்கிற எழுத்தாளர்லாம் வர்றாரு அந்த நிகழ்ச்சிக்கு இல்லையா? ஆமாம் ஆமாம், ஜெயமோகன் வர்றாரு நினைக்கிறேன் அந்த. அப்புறம் அப்புறம் சரி அந்த நிகழ்ச்சிக்கு போகிற மனுஷி நம்ம ஏன்டா தடுப்போம்னு பார்த்தா அப்புறம் தீபாவை கூப்பிட்டு இல்லைங்க அந்த நிகழ்ச்சி தள்ளி வச்சுருக்காங்க, அப்போ வா அப்படின்னு சொல்லி அவங்களையும் வர வச்சோம். அது மாதிரி கடைசியான ஒன்று இருங்க அந்த இது சொல்லிட்டேன்னா அரவிந்த். அப்புறம் என்னென்னா இத்தனை நாள் நான் இந்த பொடியினை போட்டு இவ்வளோ திட்டு திட்டிகிட்டு இருந்தேன். என்னன்னா எனக்கு அரவிந்த் சிவாட்டு ஊரில் எனக்கு இலக்கணம் தெரியலாம், நான் வந்து ப்ரூஃப் பார்க்குறவனாக இருக்கலாம், அது வேறு. ஆனால் அவனை போல ஒரு வாழ்க்கையை ஒரு கலையாக சொல்லும் கலை அறியாதவன் நான். அந்த இடத்துல தான் அரவிந்த் சிவாங்கிற ஒரு பொடியன் அவ்வளவு ஒரு அற்புதமாக, ஓ இப்போ தோழர் எல்லாரும் பேசுன மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்குள்ளேயும் ஒரு வாழ்க்கையை வச்சுருக்கான். ஒவ்வொரு சாப்டருக்குள்ளேயும் என்னென்னா tamil பின்னாடி கற்றுடலாம், நான் கட்டாயம் தானே. தலைவன் வினோத்துன்ட்டு இங்கிலீஷ் படமாக பார்த்து இங்கிலீஷ் கற்றுட்டீங்களேங்க. கற்றுக்கல, நல்ல வேலை. இவனை கொஞ்சம் tamil படமாக பார்க்க வைங்க வேணா. அப்போது உண்மையில் அது பார்க்கும்போது வினோத் மாதிரி ஆட்களிடம் அந்த கலை வந்து சேரும்போது அந்த உண்மையான மக்கள், அந்த மண், tamil படம் தான் வரும். ஆனால் எல்லாம் என்ன மாதிரி படங்கள் வந்துச்சு 80கள் வரைக்கும் என்ன மாதிரி பாடுபட்டோம் நம்ம tamil சினிமாக்கள் கிட்ட எல்லாம் தெரியும். அந்த இதுதான். அதே மாதிரி நேற்று நான் கிளம்புறப்ப கூட ஒரு தமாஷ் பண்ணி விட்டான் இன்னொரு மகன் சித்தார்த்து. பார்த்தா எனக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டு இதே ஆகலை. எனக்கா ராத்திரியும் பகலும் பார்த்தா ப்ரூஃபாகவே வந்துட்டு எல்லாம் எழுத்துக்களாகவே வருது. அப்புறம் பார்த்தா வெயிட்டிங் லிஸ்ட்டு இனி நம்ம சென்னை போக முடியாத போல இருக்குது, யார் வந்துச்சுன்னொன்னே இன்னொரு மூடர் கூடத்தில் நம்ம மயிலை கூப்பிட்டு, மயில் அவன் சித்தார்த்துக்கிட்ட சொல்லி நான் ஏதாவது இன்னொரு டிக்கெட்டை போடுறாங்க, அதுக்கு முன்னாடி இதை கேன்சல் பண்ணிட்டு போடுறா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் அதை பாதி மறந்துட்டான். அப்புறம் பார்த்தா இவன் ஒரு டிக்கெட்டை போட்டிருக்கான், நாம ஒரு டிக்கெட்டும் கன்ஃபார்ம் ஆகி 2 ட்ரெயினில் நான் வர வேண்டியது முடியாதனால ஒரே ட்ரெயினில் வந்து சேர்ந்துருக்கிற நண்பர்களே. இதை பார்த்தா என்னுடைய அற்புதமான தோழன் காலச்சித்தன் சொன்னார், தோழர் நீங்கள் வந்து தலைவா நீங்கள் வந்து இந்த நாடற்றோர் பதிப்பவங்க பேரே நல்லா இல்லை, உங்களுக்கெல்லாம் உண்மையாக வந்து நாணமற்றோர் பதிப்பவங்க தான் நீங்கள் வச்சுருக்கோன்னாரு. அப்படி அந்த மாதிரி நாணமற்றோர் பதிப்பதிட்டு சிக்கிட்டான் இந்த தம்பி. என்னன்னா அந்த குட்டி பையனாக இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து குசும்புகள் எல்லாம் எவ்வளோ இருந்தாலும் அவங்ககிட்ட உள்ளது அறச்சீற்றம். ஒருத்தனுக்கு அநீதி இழைக்கப்படுது எங்கன்னாலும் அவனுக்குள்ள ஒரு குமுறக்கூடிய ஒரு மனித நேயனாக, அந்த அறச்சீற்றம் கொண்டவனாக, அதை விட அவன் எங்கே ஒவ்வொரு இடத்துலையும் தப்பிச்சு ஓடி வரான்னா எந்த இடத்துலலாம் அவனோட சுயமரியாதைக்கு சிக்கல் வருதோ, சுயமரியாதை சிக்கல் வரும் இடமெல்லாம் அவன் தப்பிச்சு ஓடி வரான். அவன் கண்டடைந்த இடம் வந்து என் அன்பு தோழன் வினோத்ராஜ். அவனால் செப்பனப்பட்ட தம்பி தான் இந்த அரவிந்த் சிவா. இந்த குழந்தையை நம்ம மடியில் எடுத்து கொஞ்ச வேண்டிய கட்டாயத்தில் உள்ள குழந்தை. அவன் இன்னும் இதை விட சிறப்பான படைப்பில் கொடுப்பான் நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.